ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். இதுவரை நம்ம நடத்தி வந்தார். ஏழு மாதங்களும் நம்மை சுமந்து, நம்மை காத்து, நம்மை பாதுகாத்து, நம்மை ஆசிர்வதித்து இந்த எட்டாம் மாதத்திலே ஆண்டவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஒரு நன்றி சொல்வோமா? இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாய் தேவன் நமக்கு தருவது சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இந்த ஏழு மாதம் நம்ம ருசித்து பார்த்திருக்கோம். இந்த எட்டாவது மாதத்துல நம்ம என்ன பண்ண போறோம்? அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை நம்ப போறோம், நூற்றுக்கு நூறு நம்ப போறோம். இது வருமா வராதா என்று எதிர்பார்த்திருந்தோம்ல, இந்த மாதத்துல நம்ம நம்பிக்கை, கர்த்தர் தான் என் நம்பிக்கைன்னு சொல்ல போறோம். அல்லேலூயா. கர்த்தர் நம் நம்பிக்கையா இருக்கும்போது நாம் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் நம் நம்பிக்கையா இருக்கும்போது நாம் செழித்து ஓங்குவோம். அல்லேலூயா. அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இதை காலை வேளையில இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, நீ கர்த்தரை நம்பியிருப்பாயானால் நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி, உன் குடும்பம் பாக்கியம் பெற்றது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு ஐந்துல சொல்லுகிறார், யாக்கோபின் தேவனை துணையாய் கொண்டு தன் தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் துணை? யாக்கோபின் தேவன் எனக்கு துணை. யாக்கோபு வெறுங்கையாய் போனவனை இரு பரிவாரங்களாய் கொண்டு வந்த அந்த யாக்கோபின் தேவன் நமக்கு துணை. அல்லேலூயா. அவரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீயும் நானும் ஆராதிக்கிற தேவன் யாக்கோபின் தேவன். அவர் நமக்கு என்ன பண்ணுவார்? நீதிமொழிகள் மூணு இருபத்தி ஆறு சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தால் உன் கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு உன்னை காப்பார். கர்த்தர் மேல நீ நம்பிக்கையாய் இருப்பாயானால் உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, ஆமான், எதிரிகள் வளைக்கிற வலைகள், வஞ்சகர்கள் வளைத்து கொண்ட போதிலும், ஆமேன், சங்கீதக்காரன் ஒரு இடத்துல சொல்லுகிறார், நாய்கள் என்னை சூழ்ந்து கொண்டது என்று சொல்லுகிறார். பொல்லாதவர்கள் சூழ்ந்து கொண்ட போதிலும் அவர்களுடைய வலைகளை நீ சிக்கிக் கொள்ளாதபடிக்கு உன் காலை தப்புவிக்க அவரால் கூடும். நீ அவர் உன் நம்பிக்கையாயிருந்தால் உன் கால் சிக்கிக் கொள்ளாமல் அவர் உன்னை காப்பார். அல்லேலூயா. நீதிமொழிகள் பத்து இருபத்தி எட்டு சொல்லுது, நீதிமான்களுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாக்கும். இந்த மாதம் உன்னை மகிழ்ச்சியாக்குவார். நீ கர்த்தர் மேல நம்பிக்கையா இருப்பதினாலே அவர் உனக்கு மகிழ்ச்சியை தருகிறார். அல்லேலூயா. இந்த மாதத்தில் ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு நன்மை உன்னை தேடி வந்து உன் ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும், உன் குடும்பத்தை மகிழ்ச்சியாக்கும். கர்த்தரை நீ நம்பி இருக்கிறபடியினாலே அவர் உன்னை மகிழ்ச்சி ஆக்குவார். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூணு பதினெட்டுல ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ எதற்காக காத்திருக்கிறாயோ, எந்த காரியம் நிறைவேறணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ, அந்த காரியத்தில் முடிவை கர்த்தர் கொண்டு வருகிறார். உன்னுடைய லேண்டு ப்ராப்ளமா இருக்கலாம், உன்னுடைய திருமண காரியங்களா இருக்கலாம், ஒருவேளை உன்னை சூழ்ந்து ஆமென் உன்னுடைய நல்ல ஜாபுக்காக நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இல்லை, இது என் குடும்பம் வம்ச வம்சமா சில பிரச்சனைகள் தொடர்ந்து வரும். நம்முடைய தலைமுறைக்கும் தலைமுறைக்கும் முன்னால் இருந்து சில போராட்டங்கள், எல்லையின் போராட்டங்கள், சில பிரச்சனைகள் நம்ம தொடர்ந்து கொண்டே வரும். இது என்னைக்கு தான் நமக்கு முடிவு உண்டு சொல்லி காத்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாக முடிவுண்டு. திருமணமாகி நீண்ட நாளாய் குழந்தை வரமில்லாமல் பத்து வருஷமா, எட்டு வருஷமா, மூணு வருஷமாய் காத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இந்த வருஷம் ஆண்டவர் உனக்கு சொல்லுகிறார், நிச்சயமாக முடிவு உண்டு. கர்த்தர் உன் நம்பிக்கையை வீண் போகாமல் காப்பார். ஆமென். சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழு ஐந்துல சொல்லுகிறார், அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். நீ எந்த காரியத்துக்காக இத்தனை நாள் காத்திருந்தாயோ, ஆமென், எந்த ப்ராசஸ்க்காக காத்திருந்தாயோ, எந்த விஷயத்துக்காக காத்திருந்தாயோ, அந்த காரியத்தை அவர் உனக்கு வாய்க்க பண்ணுவார். உன்னை செய்ய வேண்டியது கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறது. ஆமென். சங்கீதம் ஒன்பது பதினெட்டுல ஆண்டவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை கெட்டு போகாது. கர்த்தர் உன் நம்பிக்கையை காப்பாற்றுவார். நம்பிக்கையா கொண்டிருக்கிறதுனாலே கர்த்தர் உன் நம்பிக்கை கெட்டு போகாதபடிக்கு நீ எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை உனக்கு வாய்க்க பண்ணுவார். கர்த்தரை நம்புகிறது அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு காரியம் இருக்கும். அது என்ன தெரியுமா? மனுஷனை நம்புவது. மனுஷனை நம்புவதுனா விருதா. மனுஷனை நம்பினால் கண்ணியை வரவிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியாவின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, மனுஷனை நம்பி மாம்சத்தை தன் புயபலமாய் கொண்டிருக்கிற மனுஷன் சபிக்கப்பட்டவன். ஆறாம் வசனம் சொல்லுது, அவன் வனாந்திரத்திலும் உவர் நிலத்திலும் தங்குகிறவனாய் இருப்பான். அவன் அவன் அவனுடைய வாழ்க்கை வறுமையா இருக்கும், அவனுடைய வாழ்க்கை வெறுப்பா இருக்கும், ஏமாற்றமா இருக்கும், தோல்வியா இருக்கும். நிறைய பேர் ஸ்டேட்டஸ்ல பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க, மனுஷனை நம்பாத, ஆமீன், கீப் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வெறுப்பை அவங்களுடைய ஸ்டேட்டஸ்லேயோ அவங்களுடைய சோசியல் மீடியாவில காமிச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில அவங்க பார்த்த தோல்விகள், மனுஷனை நம்பி நம்பி அவங்க கண்ட தோல்விகள், மனுஷனுக்கு கொடுத்து கொடுத்து அவங்க கண்ட தோல்விகள். நன்மை தான் செஞ்சாலும் மனுஷன் உனக்கு தீமையை தான் செய்வான். ஏன்னா மனுஷன் தேவன் அல்ல. ஆமென். நீ தீமை செய்தாலும் உனக்கு நன்மை செய்கிறவர் கர்த்தர் மாத்திரமே. அல்லேலூயா. நீ அவரை வெறுத்து தள்ளினாலும் உன்னை அணைத்து கொள்ளுகிறவர் கர்த்தர் மாத்திரமே. மனுஷன் உன்னை உறிஞ்சிப்பான், கர்த்தர் உன்மேல் ஊற்றுவார். அல்லேலூயா. மனுஷனை நம்பி மாம்சத்தை தன் புயபலமாய் கொண்டினா அது உனக்கு சாபமாய் மாறும், அது உனக்கு வறட்சியை கொண்டு வரும். ஆமீன். அது உனக்கு வனாந்திர வாழ்க்கையை கொடுக்கும். யாரை நீ நம்புவாய்? கர்த்தரை நம்பு. அதே அதிகாரத்தில் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையா கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு மகா வறட்சியான காலத்துல உஷ்ணம் வர்றது தெரியாமல் தன் காலத்துல கனியை கொடுக்கிற இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். கர்த்தரை நம்பும் போது நீ செழிப்பான மரத்தை போல் இருப்பாய். கர்த்தர் இந்த வார்த்தைகளை உனக்கு ஆசீர்வதிப்பாராக. எசேக்கியா என்ற ஒரு ராஜா இருந்தான். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல வாசிப்பீங்களானால் எசேக்கியா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருந்தான். ஆமேன். அவன் நம்பிக்கை வைத்திருந்தான். வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் அப்படி ஒரு மனுஷன் இருந்ததே இல்லை. எசேக்கியா ராஜாவை வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருந்ததுல அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் ஒரு ஆளே இல்லையா. அப்படி ஒரு நம்பிக்கை. அவன் ஆட்சி அதிகாரத்துல வந்தவுடனே எதெல்லாம் கர்த்தருக்கு பிடிக்காதோ, ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு நாலாம் வசனங்களை பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் காரியங்கள் எல்லாம் அவன் தேசத்தை விட்டு அகற்றினான். ஆமேன். மோசேவனால உருவாக்கப்பட்டிருந்த வெண்கல சர்ப்பம் இஸ்ரவேலுக்குள்ளே இருந்தது. அது எந்த ராஜாவும் அதை நீக்கவில்லை. தாவீது கூட ஆட்சி செய்துட்டு போனாரு, யாரும் அதை நீக்கவில்லை. ஆனா எசேக்கியா வந்த உடனே அந்த வெண்கல சர்ப்பத்தையும் இஸ்ரவேலை விட்டு அகற்றினான். அல்லேலூயா. கர்த்தர் மாத்திரம்தான் தெய்வம். ஊழியக்காரனே ஒரு விக்கிரகமாய் மாறிடக்கூடாது. ஊழியக்காரன் மோசே ஒரு சர்ப்பத்தை நிறுத்தினா அது அவங்களை விடுவித்துடுதான். ஆனா அது விக்கிரகமாய் மாறக்கூடாது. எந்த ஒரு காரியமும் நமக்கு விக்கிரகமா மாறக்கூடாது. ஏ நம்முடைய விசுவாசம் கத் நம்பிக்கை கர்த்தர் மேலதான் இருக்கணும். ஜப எண்ணெய் மேலேயோ, எருசலேம்ல இருந்து சிலுவை இதனுடைய தூள் வருது, கட்டை வருது, சிலுவை கட்டை வருதுன்னு சொல்லிட்டு எருசலேமினுடைய கட்டையிலோ எருசலேமிலிருந்து வருகிற மண்ணிலேயோ இதுல உன் நம்பிக்கை இருக்கக்கூடாது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேலதான் இருக்கணும், எண்ணெயில இல்லைங்க. விசுவாசம் உள்ள ஜபந்தான் பிணியாளியை ரட்சிக்கும். எசேக்கியா கர்த்தருக்கு அருவருப்பான அந்த தேசத்தை விட்டு அகற்றினான். ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஏழு, கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாய் ஆயிற்று. எசேக்கியா ராஜாவோடு கூட கர்த்தர் இருந்தார், அவன் போகிற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாக்கி கொடுத்தார். எல்லா காரியத்தையும் அவனுக்கு வாய்க்க செய்தார். பதினெட்டு இருபதுல இருந்து பார்த்தீங்கன்னா சனகெரிப்பின்ற ராஜா அவனுக்கு விரோதமாய் எழும்பி வந்தான். சனகெரிப்பினுடைய கொட்டலங்கள் அடைக்கிறான். அவன் கேட்கிறான், என்னை எதிர்த்து நிற்பதற்கு யார் உனக்கு நம்பிக்கையா இருக்கிறா? எதை நீ நம்புற? எதை நீ நம்பிக்கை வச்சு என்னை எதிர்க்கிறேன்னு கேட்கிறான். சனகெரிப்பினுடைய அதிபதி வந்து சொல்லுகிறான், எதை நீ நம்பிக்கையா வச்சு நீ என்னை எதிர்க்கிற அப்படின்னு சொல்லுகிறான். இந்த எசேக்கியா ராஜா தன் ஆடைகளை கிழித்து அழுது, ஆமேன், ரத்துடுத்தி தேவனுடைய சமூகத்துல விழுந்தான். ஆமேன். இஸ்ரவேலில தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லி அனுப்பினான், விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று. ஆமேன். அவன் நம்பிக்கையா இருந்து உபவாசித்து ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் சனகெரிப்பை அவனுடைய தேசத்துக்கு கொண்டு போய் அங்கே அவனுடைய பட்டயத்தினாலே அவனை கொன்றார். அல்லேலூயா. கொத்தளிச்ச சனகெரிப்பையினுடைய எல்லா கொத்தளங்களையும் கர்த்தர் அடக்கினார். உனக்கு எதிராக யார் நின்றாலும், எத்தனை பயங்கரமானவர்கள் நின்றாலும், எத்தனை பலசாலிகள் உனக்கு எதிராக நின்றாலும், ராஜ்யமே உனக்கு எதிராக நின்றாலும், கர்த்தர் உன் அருகில் இருப்பாரானால், கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருப்பாரானால், கர்த்தர் அவர்களை சங்காரம் பண்ணுவார். சனகெரிப்பை சங்காரம் பண்ணினார். அவனுடைய தேசத்திலே கொண்டு போய் அவனை கர்த்தர் சங்காரம் பண்ணினார். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இந்த எசேக்கியாவுக்கு இருபதாவது அதிகாரத்துல பார்ப்பீங்கன்னா, எசேக்கியாவுக்கு ஒரு வியாதி வந்தது, மரணம் அவனை தொடர்ந்தது. மூன்று நாளுக்குள்ள நீ மரித்து போவாய் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்ட பொழுது சற்றே சாய்ந்து அவன் ஜெபம் பண்ணினான். அவன் ஜெபத்தை உடனடியாய் செகண்ட் ஆண்டவர் கேட்டார். ஆமேன். அந்த தீர்க்க தரிசனத்தை சொட்டு சொல்லிட்டு அவன் உட்பறிக்கை விட்டு வெளியே போகவில்லை. அதுக்குள்ள ஆண்டவர் மறுபடியும் ஏசாயாவிடத்துல பேசினார். உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், ஆமேன், உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணினேன் என்றார். அல்லேலூயா. கர்த்தரை உன் மேல் நம்பிக்கை வைப்பாயானால் உன் வியாதி உன்னை விட்டு விலகும். ஆமேன். மரண படுக்கைகள் மாறும். அல்லேலூயா. உன் ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பார். எசேக்கியா ராஜாவின் தேவன் உன்னுடைய தேவன், நம்முடைய தேவன். கர்த்தர் நல்லவர் என்பதை இந்த மாதத்தில் நீங்கள் ருசித்து பார்ப்பீர்கள். அவர் உன் நம்பிக்கையா இருப்பாரானால். அல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இதை பார்த்திருக்கிற ஒவ்வொருத்தரும் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பார்களாக. தேவன் அவர்கள் நம்பிக்கையா இருக்கிறபடினாலே அவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்களாக. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று எழுதியிருக்கிறபடியினாலே ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே இவர்கள் செழிப்பார்களாக. கர்த்தர் இவர்களை பெருக பண்ணுவீர்களாக.
இவர்களுக்கு எதிராக இருக்கிற சனகெரிப்புகளை கர்த்தர் சங்காரம் பண்ணுவீராக. கர்த்தர் இவங்களுடைய தீமையை அகற்றி மனுஷ மாம்ச பலங்களை ஆண்டவரை மனுஷர்களை ஆண்டவரை அல்ல, கர்த்தரை நம்பி இவர்கள் வரும்போது கர்த்தர் இவர்களை பெருக பண்ணுவீராக. இவர்கள் வியாதிகள் விலகுவதாக, இவர்களுடைய ஆயுசு நாட்கள் பெருகுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் என் ஜனங்களுக்கு பாக்கியத்தின் மாதங்களாய், ஆமென், மகிழ்ச்சி ஆக்கிற மாதமாய் இருப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இதை பார்த்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.